அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விழியில் எல்லாம் அழகே. அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விழியில் எல்லாம் அழகே. மழை மட்டுமா அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு. மலர் மட்டுமா அழகு, விழும் இலை கூட ஒரு அழகு. புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு, வார்த்தைகள் தீர்க்கையில் மௌனங்கள் அழகு. நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மை அதுதான் மெய்யாய் அழகு. குயில் இசையது பாடிட சுரவரிகள் தேவையா, மயில் நடனங்கள் ஆடிட ஜதி ஒலிகளும் தேவையா. நதி நடந்து சென்றிட வழி துணைதான் தேவையா, நதி நடந்து சென்றிட வழி துணைதான் தேவையா. கடல் அலையது பேசிட மொழி இலக்கணம் தேவையா. அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விழியில் எல்லாம் அழகே.